ஆடி நோம்பி வேறு வரப்போது, போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலான்னு கடைக்கு போயிருந்தாங்க. கடையில் ஆஃபராக ஆஃபர் ஃபுல்லாக கடையான்னு எனக்கே டவுட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் போட்டிருந்த 3 பீஸ் செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா பக்காவாக இருந்தது. நான் போட்டிருந்த 2 பீஸ் செட்டெல்லாம் வெறும் 700 ரூவா தாங்க. பேண்ட்டு நல்லா லென்த்தியாக ஸ்ட்ரெயிட் கட்டோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. 4 பிராண்டட் டாப் சேர்ந்து வெறும் 1000 ரூபாய்க்கு கிளியரன்ஸ் செல்லில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சுடி மெட்டீரியல் கூட அவைலபிளாக இருக்குதுங்க. ப்ரைஸ் கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. 450 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. 3 பிளாசோ பேண்ட் எடுத்திங்கன்னா வெறும் 500 ரூபா தான். ஃபங்க்ஷனுக்கு போடுற லெஹங்காலேருந்து சாஃப்ட் சில்க், ஃபேன்சி காட்டன் எல்லா சாரீஸுமே அவைலபிளாக இருக்குதுங்க. சாஃப்ட் சில்க் சாரீ எல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. கலர் காம்பினேஷன் பக்காவாக இருந்தது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 3 சட்டை எடுத்துட்டிங்கன்னா வெறும் 999க்கும் 2 பேண்ட்டை மிங்கிள் பண்ணி ஜீனு காட்டன் பேண்ட் எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா 899க்கு எடுத்துக்கலாம்.
இவங்க கடையில் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து 6/8 வரைக்கும் மட்டுமே இருக்க போதுங்க. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா முத்தூர் டு காங்கேயம் ரோட்டில் வெங்கடேஸ்வரா மெட்டல் மார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் விசிட் பண்ணி பாருங்க.